6 வயசுல நான் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல டீ வித்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்றாரு. ஆனால் 2014ஆம் ஆண்டு குஜராத்தில் அகமது பட்டேல், காங்கிரஸுடைய மூத்த தலைவரான அகமது பட்டேல் அவர்கள், அவர் டீயெல்லாம் விற்கலப்பா, அவர் வந்து அவங்க அப்பா கேண்டீன் கான்ட்ராக்டர், ரயில்வே ஸ்டேஷனில் கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு கடையே அவங்க போட்டிருந்தாங்க. அப்படி அவங்க வந்து ஒன்றும் ஏழை கிடையாது, பணக்காரவங்க தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு உண்மையை வெளியிட்டார். அவர் காங்கிரஸ்காரர்ப்பா, அப்படிதான் பேசுவாருன்னா, அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே துறை அமைச்சர் இருக்கார்ல, அவர் வந்து மோடி அவர்களுடைய அந்த கடை, டீ வித்ததாக சொல்லக்கூடிய அந்த கடையை புதுப்பிச்சு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றிருக்கிறாங்க. அதில் என்னவா இருக்குது, கேண்டீன் அப்படின்ற பேர் தான் இருக்குது. அப்போ கேண்டீனை எடுத்து தான் நடத்திருக்கிறாங்க, அதில் வேலை பார்க்கல அப்படின்றது தெரியுதா இல்லையா? அது போக இவர் என்ன சொல்கிறாரு, டைம்ஸ் ஆஃப் இந்தியா கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் நான் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்றாரு. ஆனால் மோடிஜி அவர்களுடைய அந்த குழந்தை படம் எல்லாமே கோட் சூட்டோட கம்பீரமாக ஒரு பணக்காரன பையனமாக இருக்கிறதாக duruv rathee ஒரு வீடியோவே வெளியிட்டு ஃபோட்டோக்கெல்லாம் காமிச்சாரா இல்லையா? அவருடைய வீடு வந்து காங்கிரீட் வீடாக இருந்திருக்கு, பக்கத்தில் பூரா ஓட்டு வீடு, குடிசை வீடாக இருக்குது. அப்போ காங்கிரீட் வீட்டில் 1950 காலத்திலே ஒருத்தர் காங்கிரீட் வீடு வச்சிருந்தாருன்னா அவர் ஏழையாக இருக்க முடியுமா? இது மட்டுமா, என்னுடைய 35 வயசு வரைக்கும் நான் சோத்துக்கு பிச்சை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். ஆனால் இவர் 2002ஆம் ஆண்டு 50 வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவா மாறிடுறாரு. அப்போ அந்த இடைப்பட்ட காலம் வந்து 1990கள் காலகட்டம் தானே, சோத்துக்கே பிச்சை எடுத்த காலம் அப்படின்றது. அப்போ அந்த 1990கள் காலத்தில் இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, பாரிஸுக்கு போய் ஐஃபில் டவருக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கிறாரு. அமெரிக்காவுக்கு போய் ஒயிட் ஹவுஸுக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து போயிருக்காரு. அதே அமெரிக்காவில் ஹாலிவுட்டுக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கிறாரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா லண்டனுக்கு போயிருக்கிறாரு, மலேசியாவுக்கு போயிருக்கிறாரு. அந்த ஃபோட்டோக்களை எல்லாம் அவர் வெளியிட்டிருக்கிறாரு. சோத்துக்கே வழியாகவே எப்படி வெளிநாட்டுக்கு போக முடியும்? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் டிஜிட்டல் கேமராவை 1987ஆம் ஆண்டு காலகட்டத்தில் நான் பயன்படுத்தினேன்றாரு. டிஜிட்டல் கேமராவே 1990ல தான் முதல் வருது. அப்போ எப்படிப்பா நீ அதை பயன்படுத்தின அப்படின்றது முதல் கேள்வியாக இருந்துச்சு. சரி, தேதியை கூட மாற்றி சொல்லியிருக்கலாம், வருஷத்தை மாற்றி சொல்லியிருக்கலாம் அப்படின்றப்ப 90கள் காலகட்டத்தில் ஒரு டிஜிட்டல் கேமராவை பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்றப்போ சோத்துக்கே வழி இல்லாமல் இருந்தவர் எப்படி டிஜிட்டல் கேமராவை வாங்கி அதை பயன்படுத்தினார் அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? அதே போல் ஒரு நல்ல மகனுக்குரிய அழகு என்ன? நம்ம ஒரு 500 1000 ரூபா தடை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அம்மா லைனில் போய் நிற்கக்கூடாது, நம்ம அப்பா லைனில் போய் நிற்கக்கூடாது. நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம போய் லைனில் நிற்போம். நம்ம நின்று அதில் வரக்கூடிய ஒரு நாள் 2000 ரூபா எடுக்க முடியுமா, ஒரு நாள் 500 ரூபா எடுக்க முடியுமா, அதை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு கொடுப்போம். இதுதானே யாராக இருந்தாலுமே ஒரு பையன் தான் யோசிப்பான். ஆனால் நம்ம மோடிஜி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் போய் லைனில் நிற்காம தன்னுடைய நம்ம அம்மாவை போய் லைனில் நிற்க வச்சார். என்னன்னா நம்ம மோடி, பிரதமர் மோடி அவருடைய அம்மாவே லைனில் போய் நிற்கிறாங்களே அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை உருவாக்கணும்னு தான் நினச்சார். ஆனால் ஏன் மோடி அவர் லைன்லேயே போய் நிற்கல? அப்போ அவருக்கு வந்து காசே இல்லையா? அவர் யார் வந்து எந்த காசை வச்சு செலவழிச்சார் அப்படின்ற கேள்வி வருதல்ல. rahul gandhi லைனில் நின்றார்ல, தன்னுடைய அம்மாவுக்காண்டி லைனில் நின்றார்ல rahul gandhi அவர்கள், ஏன் இவர் மட்டும் நிற்கல?